வணக்கம் உறவுகளே.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நீங்க கேட்டது எங்களுக்கு கிடைச்சு, நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். நான் உங்க கயல்.
நான் உங்க ராமகிருஷ்ணா வந்திருக்கேன்.
இன்னைக்கு யாருக்கோ ஸ்பெஷல் டே, அதனால தான் வந்திருக்காங்க நீங்க எல்லாம் நினைப்பீங்க. சரியா தான் நினைச்சிருக்கீங்க வியூவர்ஸ். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்களோட பேரனுக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவங்களுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபர் நாகம்மா சிஸ்டரோட பேரன் வைஷ்ணவுக்கு தான் இன்னைக்கு பிறந்த நாள். அவங்களுக்கு இன்னைக்கு தான் 4 வயசு பிறந்திருக்கு. நம்ம வாழ்த்து சொல்லிடுவோமா ராமகிருஷ்ணா?
நீ ஃபர்ஸ்ட் விஷ் பண்ணு கயலு.
சரி ராமகிருஷ்ணா, இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வைஷ்ணவ்.
என்றும் ஆரோக்கியத்துடனும் சகல சௌபாக்கியங்களுடனும் வாழ வேண்டும் என வாழ்த்துகின்றோம். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வைஷ்ணவ்.
baby cartoon channel Tamil சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வைஷ்ணவ். இந்த பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு போலவே நீங்க எப்பவும் ஹாப்பியா இருக்கணும். இந்த டே உங்களுக்கு ரொம்பவே ஸ்பெஷலா இருக்க நாங்க வாழ்த்துறோம். அப்புறம் வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் வைஷ்ணவுக்கு இன்னைக்கு வீடியோட கமெண்ட் செக்ஷன்ல எல்லாரும் வாழ்த்து சொல்லிருங்க. அவங்கள பிளஸ் பண்ணுங்க. நம்ம எல்லாரோட பிளெஸிங்ஸ் உங்களுக்கு வேணும்.
அப்புறம் வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ், உங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. நீங்க எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஆதரவு எங்களுக்கு எப்பவும் வேணும். இன்னைக்கு வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவும் பரபரப்பாவும் இருக்கும். இதே போல இனி வரும் எபிசோட்ஸும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். தொடர்ந்து பாருங்க. இன்னைக்கு வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் புதுசா பாக்குற வியூவர்ஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். வாங்க இன்னைக்கு எபிசோட் பார்க்கலாம்.
தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
ஒரு வழியா தூங்கிட்டானே. ஆமா கார்த்திக், ஊசி போட்டதுனால தூங்கிட்டு இருக்கான். எந்த நேரம் என்ன பண்ணுவானே தெரியல. பதக் பதக்குன்ட்டே இருக்கு. அவ கூட அவன் இருந்திருக்காம்லானே, அதான் அப்படி நடந்துக்கிட்டுதான். சரியா சொன்ன கார்த்திக், ரொம்ப கஷ்டமா இருக்கு. திவ்யா இல்ல, அவ கூட இருந்து பேசிட்டு இருந்தேன்னு அவன் சொல்றான். அதை கேட்டதும் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கார்த்திக். இவன் என்ன ஆவானோன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு. எப்பவும் அவன் பக்கத்துல இருந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? எத்தனை நாளைக்கு எப்படி காவல் காக்க முடியும்? நான் இங்க இருந்துமே டீ வாங்க போன சின்ன கேப்ல அவன் காணாம போயிட்டான். இங்க அங்கன்னு தேடி பார்த்து கடைசியில் அவன் எங்க இருந்தான் பாத்தியா? எனக்கு அவன் அங்க போயிருப்பான்னு எனக்கு தோணவே இல்லை. எனக்கு தான் மைண்டே வேலை செய்யலையே. இவன் காணாம போயிட்டான உடனே என் கையும் உடல காலும் உடல. நல்ல வேளை ரம்யா சொன்னான், அவன் அந்த ஊர் பஸ் ஸ்டாப்ல இருக்கானான்னு பார்க்க சொல்லி. அவ சொன்ன மாதிரி அவன் அங்கதான் இருந்திருக்கான். பயமா இருக்கு கார்த்திக். பயப்படாதீங்கண்ணே, நான் இருக்கேனே, நான் பாத்துக்கிறேன். எவ்வளவு நாளைக்கு கார்த்திக்? என் ஃப்ரெண்டு முழுசா குணமா வர வரைக்குனே. இன்னும் கொஞ்ச நாளையில அவன் டிஸ்சார்ஜ் ஆயிருவானேடா, வீட்டுக்கு போயிருவான். அப்போ யார் பாப்பா? அப்பவும் நான் வந்து பாத்துக்கிட்டு. என்ன கார்த்திக் நீ இப்படிலாம் பேசுற? உனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குடா. அவன் தான் தொலைச்சிட்டு நிக்கிறான்னா நீ அதை தொலைச்சிடாத கார்த்திக். என்னால தானே அவன் அவனோட லைஃபை தொலைச்சிட்டு நிக்கிறான். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் ஏன்னு தெரியாத மாதிரியே காட்டிக்கிறீங்க. எனக்கு எல்லாம் தெரியும்னே, உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு எனக்கு தெரியும். அவன் என்ன பேசி திவ்யாவை காயப்படுத்தினாங்கிறது வரைக்கும் உங்களுக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியும். அவன் எந்த விஷயத்தையுமே உங்ககிட்ட இருந்து மறைக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி மாதிரி பழகல, ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பழகுறீங்க. நானும் உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான். என்கிட்டயும் அவன் எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுவான் தான். ஆனா இந்த விஷயத்தை அவன் ஷேர் பண்ணாததுக்கு காரணம் என்ன, இந்த விஷயத்துல நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அதனாலதான் அவன் என்கிட்ட எதுவுமே சொல்லல. சொன்னா நான் மனசு கஷ்டப்படுவேன்னு அவன் நினைச்சான்.
வினோத் திவ்யாக்கு நடுவுல வந்த பிரச்சனைக்கு காரணம் நான் தாங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ராமகிருஷ்ணாவுக்கும் தெரியும். இந்த பிரச்சனைக்கெல்லாம் பின்னாடி நான் தான் இருக்கிறேன்னு வினோத் யார்கிட்டயுமே காட்டிக்கல. உங்களுக்கும் ராமகிருஷ்ணாவுக்கும் தெரிஞ்சிருந்துமே நீங்க ரெண்டு பேருமே சொல்லல. என் ஃப்ரெண்டு எல்லா பழியையுமே சுமந்துட்டு இருக்கான். அது என்னால நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. என்னால எப்படி நான் வீட்டுல இருக்க முடியும்? என்னால நிம்மதியா இருக்க முடியலன்னு. அதனால தானே காலையில கிளம்பி இவன் கூட இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்தேன். அப்போ உன் ஒய்ஃப் அவங்கள அம்மா பார்த்துப்பாங்கண்ணே. அவங்களுக்கு எல்லாமே தெரியும்னே. நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்ல. இது எங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரியும். உங்ககிட்டயும் வினோத் சொல்லியிருப்பான், அது எனக்கு தெரியும்னே. அதனால நான் உங்ககிட்ட எல்லாமே சொல்லியிருக்கேன். அவங்க புரிஞ்சுப்பாங்கண்ணே. என்ன கார்த்திக் இதெல்லாம்? நீ வாழாம இருக்கிறது தாண்டா அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தாண்டா திவ்யாவை அவன் ரொம்ப பேசிட்டான். நான் வாழாம இருக்கேன்னு அவன் நினைச்சான். இப்போ அவன் வாழ்க்கையே இல்லாம போயிட்டேனே. வேற எப்படி என்னால வாழ முடியும்? என்னால முடியலண்ணே. இதுக்கு தானே அவன் கண்ணில் பற்றக்கூடாதுன்னு நான் மறைஞ்சு மறைஞ்சு அலைஞ்சேன். எப்படி இந்த விஷயம் அவனுக்கு தெரிய வந்துரும், யார் உண்மையெல்லாம் சொன்னாங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிரும். அது தெரிஞ்சு அவன் பிரச்சனை பண்ணிடுவான்னு நினைச்சு தானே நான் மறைஞ்சு அலைஞ்சேன். நான் நினைச்ச மாதிரியே பிரச்சனை ஆயிட்டேனே. அவன் என் மேல ரொம்ப பாசம் வச்சுட்டானே. அதனாலதான் திவ்யாவை எனக்காக விட்டு கொடுக்கணும்னு அவன் நினைச்சிருந்திருக்கான். ஆனா ஒரு விஷயம் சொல்றானே, திவ்யா தான் வினோத்தோட காதலின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னால எப்படின்னு அவன் விட்டு கொடுத்தாலும் ஏத்துக்கிட முடியும்? எனக்கு தெரியும் கார்த்திக், நான் இதை எத்தனையோ தடவை அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா அவன் தாண்டா புரிஞ்சுக்காம நடந்துட்டான். அவ பர்த்டேக்கு நான் வந்திருந்தேன். அப்பவே அவன் சொல்லியிருந்திருக்கலாம். நான் அவ வீட்டுக்கு போகாம திரும்பி போயிருந்திருப்போம்லானே. சொல்லாம இருந்துட்டானே. அந்த விஷயத்தை திவ்யா சொல்லலைன்னா எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? இவன் கண்டிப்பா சொல்லியிருந்திருக்க மாட்டான். எங்க வீட்லயும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்திருக்கனே திவ்யாவும் வினோத்தும் லவ் பண்றாங்கன்னு. ஆனா ஒரு வார்த்தை யாருமே என்கிட்ட சொல்லல. சொல்லியிருந்தா நான் அவன் மேல ஆசை வளர்த்திருந்திருக்க மாட்டேன். அட்லீஸ்ட் திவ்யாவாவது முன் வந்து சொன்னாலேன்னு நான் நினைச்சேன். இன்னைக்கு அவளாலதான் என் லைஃப் இப்படி ஆயிப்போச்சுன்னு அவன் நினைக்கிறான். அவளானே என்கிட்ட சொன்னா குடிச்சிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணுன்னு. நான் முட்டாள்தனமா பண்ணா அவன் என்ன செய்வா? அவளை பேசியிருக்கானே. இப்போ அவளை இழந்துட்டானே. இப்போ இவன் லைஃப்ல அவ இல்லையேனே. அதை பார்க்கும்போது என் மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். என்னாலதான் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு. உயிரோட இருக்க எனக்கும் பிடிக்கலன்னு. அந்த அளவுக்கு எனக்கு வேதனையா இருக்குன்னு. நான் யார்கிட்ட என்ன சொல்லுவேன்? உங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிறதுக்காக நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேனே. சரி கார்த்திக், அண்ணே ஒன்னு சொன்ன தப்பா எடுத்துக்க மாட்டியே. சொல்லுங்கண்ணே. உன் ஃப்ரெண்ட் இப்படி இருக்காங்கிறதுக்காக நீயும் இப்படிதான் இருக்க போறியா? என்னாலதான் இவன் எப்படி இருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்குன்னு. டேய் அப்படி நினைக்காத. இதெல்லாம் அவனா பண்ணிக்கிட்டது. நீ அப்படி யோசிக்காத. உன்னை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவளை சந்தோஷமா வச்சுக்க கார்த்திக். முயற்சி பண்றேனே. என் ஃப்ரெண்டு நல்ல முறையில இருந்து நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும். நான் அப்போ சந்தோஷமா இருக்கிறேனே. டேய் ஏன்டா இப்படி பண்ற? திவ்யா இல்லாம வினோத் எப்படி வாழ போறான்னு எனக்கு தெரியலடா. அவன் என்ன ஆவான், என்ன செய்ய போறான், அது எதுவுமே எங்களுக்கே தெரியலடா. அப்போ திவ்யா இல்லாம அவன் இருக்க மாட்டேன்னு சொல்றீங்களானே? அவன் இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேனே. டேய் கார்த்திக், என்னடா பேசுற? உனக்குன்னு தனியா குடும்பம் இருக்குடா. எனக்காக என் ஃப்ரெண்டு குடும்பத்தை இழந்துட்டு நிக்கிறானே. இவனை விட எனக்கு அது பெருசு இல்லனே. அவன் இல்லைன்னா நான் இல்லனே. அவன் செத்துட்டானா நானும் செத்துருவேனே.
நல்ல நண்பன் வேண்டும் என்று.
என்ன கார்த்திக் இப்படி எல்லாம் பேசுற? நான் எத்தனையோ தடவை வினோத் கிட்ட சொல்லியிருக்கேன், வார்ன் பண்ணியிருக்கேன், திவ்யா கிட்ட உன்னை பத்தி பேசக்கூடாதுன்னு, கார்த்திக் கார்த்திக்னு எந்த நேரமும் நினைச்சிட்டு இருக்காதுன்னு. நீ ஏன்டா அவன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு அடிக்கடி அவன்கிட்ட கேட்டிருக்கேன். எனக்கு தெரியும் அவன் ஏன் உன் மேல அவ்வளவு பாசம் வச்சிருக்கான்னு. இருந்துமே உன் லைஃப் வேற, அவன் லைஃப் வேற. அவன் அவனோட லைஃபை பார்த்துட்டு போயிட்டான். நீ அவனை உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல கொண்டு வராதன்னு நான் எத்தனையோ தடவை அவன்கிட்ட சொல்லியிருக்கேன். ஆனா இப்போ அதெல்லாம் தப்புன்னு தோணுது கார்த்திக். நீங்க ரெண்டு பேரும் எப்படி இவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க? உனக்காக அவனும் அவனுக்காக நீயும். சொல்ல வார்த்தை இல்ல கார்த்திக். நான் கூட அவனோட அண்ணனா இருந்தும் அவன் மேல அவ்வளவு பாசம் வைக்கலடா. ஆனா நீ இப்படி இருக்கியடா. உன்னை நினைச்ச எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு கார்த்திக். நீ ரொம்ப நல்லவன்டா. நீ நல்லா இருக்கணும் கார்த்திக். இதான் அவனும் விரும்புறான், இதுதான் நானும் விரும்புறேன். அவன் நல்லா இருக்கட்டும்னு நானும் நல்லா இருப்பேன். சரி கார்த்திக், இனிமே ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நீ மும்பையில ஏதோ பிரச்சனையில இருக்கேன்னு தெரிஞ்சதும் உன்னை பாக்கிறதுக்கு வரணும்னு அவன் சொன்னான். அவன் ஏதோ பிரச்சனையில இருக்கான், அவனை நான் தான் போய் காப்பாத்தணும்னு சொன்னான். அப்போ நான் தான் சொன்னேன், நீ பிரச்சனையில இருக்கும்போது அவன் என்ன வரையா செஞ்சான் அப்படின்னு நான் சொன்னேன். அவன் மும்பையில எல்லானே இருக்கான், அவன் எப்படி நான் வருவான் அப்படின்னு என்கிட்ட சொன்னான். அப்போ நான் தான் சொன்னேன், இப்போ அவன் மும்பையில தாண்டா இருக்கான், அவனையே நீ பார்க்க போகணும் அப்படின்னு நான் சொன்னேன். அதான் நான் தப்பு பண்ணிட்டேன். அவன் பிரச்சனையில இருக்கும்போது நான் உடனே வந்திருந்திருக்கணும். நான் வந்திருந்தோம்னா இவ்வளவு தூரம் வந்திருக்காதுன்னு. அப்போவே திவ்யா யாருன்னு தெரிஞ்சிருந்திருக்கும். அவளை பொண்ணா பார்த்திருக்க மாட்டோம், அவளை ஆசையும் பட்டிருக்க மாட்டேன். நான் வந்திருந்திருக்கணும்னே, தப்பு பண்ணிட்டேனே. தப்பு நீ பண்ணல கார்த்திக், நான் தான் தப்பா புரிஞ்சிருந்திருக்கேன். உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு எனக்கு தெரியாம போச்சு. சாரி கார்த்திக், என்ன மன்னிச்சிருடா. ஐயோ அண்ணே, அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே. இப்போ புரிஞ்சுட்டு கார்த்திக் எனக்கு உங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படின்னு. உனக்காக அவன் ஸ்டேட் தாண்டி இல்ல, நாடு தாண்டி கூட வரலாம்டா. நீ அதுக்கு தகுதியானவன் தான். பெருமையா இருக்கு உங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்தா எனக்கு பொறாமையாவும் இருக்கு.
அந்த மரணமும் நினைக்கின்றதா?
என்ன தம்பி தூங்குறானா?
ஆமாமா, நீங்க பாருங்க ஆண்டி, நான் வெளியே நிக்கிறேன்.
சரி கார்த்திக்.
நீ நில்லு கார்த்திக், எங்கடா போற? வெளியே தானே நிக்க போறேன், நான் எங்க போறேன்? சரிடா, நானும் வரேன். சரிண்ணே. தம்பி எந்திரிச்சதும் நீங்க சாப்பாடு கொடுத்துட்டு எங்களை கூப்பிடுங்கம்மா, நாங்க வரோம்.
உங்களுக்கும் சேர்த்து தான் சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன்.
வினோத் முதல்ல சாப்பிடட்டுமா, அதுக்கப்புறம் நாங்க சாப்பிடுறோம்.
சரிடா. அத்தான்.
என்னம்மா சொல்லுமா, யாரம்மா பார்க்க வந்த? உன் ஃப்ரெண்டையா?
இல்ல அத்தான், நான் வினோத்தை தான் பார்க்க வந்தேன்.
பிறகு அவன் உன் ஃப்ரெண்டு தானே? நான் அவனை தான் கேட்டேன். அவனும் உன் ஃப்ரெண்டு தானே? ஒன்னா தானே காலேஜில் படிச்சிருக்கீங்க?
அச்சோ, அவனையா சொன்னீங்க?
பிறகு நீ வேற யாருன்னு நினைச்ச?
நான் நீங்க கதிரை தான் சொல்றீங்களோன்னு நினைச்சேன் அத்தான்.
அவனும் நீ ஃப்ரெண்ட்ஸா? எனக்கு தெரியாதே.
சரி அத்தான், இப்போ தெரிஞ்சு போச்சுல. இனிமே வினோத் என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லாதீங்க.
அப்போ அவன் யாருமா உனக்கு?
எனக்கு அவங்க மாமா.
என்னண்ணே அவன் இப்படி சொல்லிட்டு போயிட்டு இருக்கா? அது என்ன கார்த்திக், எனக்கும் புரியல. என்னடா வினோத் எப்படி இருக்கான்? அவன் நல்லா இருக்கான்பா. சரி சிவா, நீங்க என்ன வெளியே நிக்கிறீங்க?
அம்மாவை வினோத்துக்கு சாப்பாடு கொடுக்க சொன்னோம். அதான் அங்க எதுக்கு இடைஞ்சலா நிக்கணும்னு வெளியே வந்துட்டோம்ப்பா.
சரி சிவா.
நாங்க அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்க கூடாதுன்னு வந்துட்டோம். ஆனா இன்னொரு இடைஞ்சல் உள்ள போயிருக்கு.
யார் சிவா?
அதான்ப்பா அந்த சாந்தினி.
ஓ, அவளா?
என்னாச்சுப்பா?
ஒண்ணு இல்ல சிவா.
நாங்க ஒண்ணு கேட்கணும், பதில் சொல்லுவீங்களா?
என்ன சிவா கேளு.
இந்த சாந்தினி எப்படிப்பா கேஸை வாபஸ் வாங்கினா? அன்னைக்கு கேட்டப்போ பிறகு சொல்றேன்னு சொன்னீங்க. இன்னும் நீங்க அதை பத்தி எதுவுமே சொல்லலையேப்பா.
அது வந்து சிவா.
ஏன்ப்பா தயங்குறீங்க?
அதான் சிவா எப்படி சொல்றதுன்னு தெரியல.
என்னப்பா ஏதாவது லம்ப் அமௌண்ட் கேட்டாலும் கேஸை வாபஸ் வாங்குறதுக்கு?
அப்படி இருந்தா தான் நான் கொடுத்துருப்பேனடா.
பிறகு காசு எதுவும் எதிர்பார்க்கலன்னா அப்போ அவ என்னப்பா எதிர்பார்த்தா?
உன் தம்பியை தாண்டா கேட்டா.
என்னப்பா சொல்றீங்க?
ஆமா சிவா, அவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டா.
அதுக்கு நீங்க என்னப்பா சொன்னீங்க?
என் புள்ள எனக்கு உயிரோட வேணும்டா.
அப்பா!
ஆமா சிவா, அதான் நான் சரின்னு சொல்லிட்டேன்.
என்னப்பா சொல்றீங்க?
எனக்கு வேற வழி தெரியல சிவா. போலீஸ்காரன் வேற அவன் சொந்த பகையில மனசுல வச்சுக்கிட்டு வினோத்தை ரொம்ப அடிச்சிட்டான். அதனாலதான் சிவா எனக்கு வேற வழி தெரியாம நான் ஒத்துக்கிட்டேன்.
என்னப்பா இப்படி பண்ணிட்டீங்க? தம்பியை எப்படி வெளியே எடுத்ததுக்கு பதிலா அவன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்திருக்கலாமாப்பா. அவன் ஒரு காலமும் இதுக்கு சம்மதிக்க மாட்டான்ப்பா.
எனக்கு தெரியும் சிவா, நான் அப்பவே அவகிட்ட சொல்லதான் செஞ்சேன், என் புள்ள ஒரு நாள் இதுக்கு சம்மதிக்க மாட்டான் அப்படின்னு. ஆனா அவதான் உங்க பையன் சம்மதம் இப்போதைக்கு எனக்கு வேண்டாம், உங்க சம்மதம் தான் எனக்கு இப்போ வேணும் அப்படின்னு கேட்டா. எனக்கு என் புள்ள வேணும், அதனால நான் வேற வழி இல்லாம நான் சம்மதிச்சேன்.
தப்பு பண்ணிட்டீங்கப்பா. உங்களுக்கு அவனை பத்தி தெரியலையா? அவன் திவ்யாவை நினைச்ச மனசுல வேற யாரையும் நினைக்க மாட்டான்ப்பா. அவதான் இப்போ இல்லையே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அவன் ஒரு காலமும் அவளை மறக்க மாட்டான்ப்பா. அவன் அவளை அப்படி காதலிச்சான். இன்னமும் அவன் மட்டும்தான் அவன் மனசுக்குள்ள இருக்கா. வேற எந்த பொண்ணுக்கும் அவன் இடம் கொடுக்க மாட்டான்ப்பா. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமாப்பா? வினோத் காலையில காணாம போயிட்டான்.
என்ன சிவா சொல்ற?
ஆமாப்பா.
நீ எங்கட போயிருந்த?
நான் டீ வாங்க போயிருந்தப்பா. அவன் தூங்கிட்டு இருந்தானே நான் அவன்கிட்ட சொல்லாம போனேன்ப்பா. டீ வாங்கிட்டு வந்து பாக்குறேன், ஆளை காணும்பா. உடனே நான் கார்த்திக்கு ஃபோன் பண்ணேன். உடனே நாங்க எங்கெல்லாமோ சர்ச் பண்ணோம்ப்பா. அவன் எங்கேயுமே கிடைக்கல. நைட்டெல்லாம் அவன் தூங்காம புலம்பிட்டே தான் இருந்தான். அதான் பயந்து போய் அங்கேயும் இங்கேயுமே சர்ச் பண்ணோம்.
பிறகு எங்கடா இருந்தான்?
திவ்யா ஊருக்கு வெளியில இருக்க பஸ் ஸ்டாப்ல இருந்தான்ப்பா. கேட்டதுக்கு திவ்யா கூட பேசிட்டு இருந்தேன். அவளை காலேஜுக்கு பிக்கப் பண்ணிட்டு போனோம்லானே, அதனால தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொன்னான். கேட்டது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுப்பா. அவனுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு எனக்கு தெரியலப்பா. அவன் இப்படி இருக்க நிலைமையில அவன் மனசை மாத்திக்கிட்டு இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்றதுலாம் நடக்காத விஷயம்ப்பா. அதுவும் இவளனா அவன் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டான்.
தெரியும் சிவா, இவ தாண்டா இதான் சமயம்னு கார்னர் பண்ணிட்டா. வேதாவும் ரொம்ப அழுதா, என் பிள்ளைய எப்படியாவது வெளியே எடுக்கணும், அதனால உடனே சம்மதிங்கன்னு சொன்னான். நான் தான் வேற ஏதாவது செய்வோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் உன்கிட்ட இருந்து கால் வந்துச்சு, தம்பி ரொம்ப அடிச்சிருக்கான் அந்த போலீஸ்காரன் அப்படின்னு. அதான் எனக்கு வேற வழி தெரியாம சம்மதிக்க வேண்டியதாயி போச்சு. என்ன மன்னிச்சிரு சிவா, இப்போதைக்கு இது வினோத்துக்கு தெரிய வேண்டாம்டா.
சரிப்பா, தெரியாம பாத்துக்கிறோம். அவ இப்படி ஒரு டீல் பண்ணிட்டு தான் இங்க அடிக்கடி வராளா?
ஆமா சிவா, அவளாதான் அன்னைக்கு அம்மாக்கு ஃபோன் பண்ணி வினோத்தை எங்க அட்மிட் பண்ணிருக்கீங்கன்னு கேட்டா. அதான் அம்மா சொன்னா.
சரிப்பா.
இப்போதைக்கு வினோத்துக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க.
சரிப்பா, நாங்க பாத்துக்கிறோம். அன்னைக்கு அவ வந்திருந்தப்போவே என்ன அத்தான்னு உரிமையா தான் கூப்பிட்டுட்டு வந்தா. இன்னைக்கு வினோத்த மாமன் சொல்லிட்டு போயிட்டு இருக்கா. அதான்ப்பா எனக்கு சந்தேகமா இருந்துச்சு, அதான் கேட்டேன். அவ இப்படி உரிமையா நடந்துகிட்டதுக்கு பின்னாடி இதுதான் காரணமா? இது எனக்கு தெரியாம போச்சு.
என்ன மன்னிச்சிரு சிவா.
நீங்க எப்ப மன்னிப்பு கேக்குறீங்க? நம்ம நிலைமை அப்படி ஆயிப்போச்சு. அதுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஒரு தகப்பனா உங்களால இதை தான் பண்ண முடியும். பரவாயில்லப்பா. காலையில அவன் காணாம போன விஷயம் அம்மாக்கு தெரிய வேண்டாம்ப்பா. தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. நான் வீட்டுக்குலாம் வந்து அவனை சர்ச் பண்ணேன். அப்போதான் நீங்க தூங்குறீங்கன்னு அம்மா சொன்னாங்க. இல்லைன்னா நான் உங்ககிட்ட காலையிலே சொல்லியிருந்திருப்பேன்.
சரிடா. அப்புறம் அங்கிள், நான் ஒண்ணு கேட்கலாமா? கேளு கார்த்திக். நீங்க ஏதாவது பேப்பர்ல சைன் பண்ணீங்களா? எதுக்கு கார்த்திக்?
இல்ல அங்கிள், என் பையனுக்கு ஒண்ணு கல்யாணம் முடிச்சு கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது பேப்பர்ல சைன் பண்ணீங்களா?
இல்ல கார்த்திக், அதெல்லாம் எதுவும் பண்ணல. வாய் வார்த்தை மட்டும்தான்.
அப்போ சரி அங்கிள், ஒரு டென்ஷனும் இல்ல, நம்ம அவளை பாத்துக்கலாம்.
அப்படிங்கிற?
ஆமா அங்கிள், நல்ல வேளை நீங்க எதுலயும் சைன் பண்ணல.
சரி கார்த்திக், இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு.
சரிப்பா, நீங்க போய் தம்பியா பாருங்க.
சரி சிவா.
அத்தான்.
என்னம்மா பார்த்தாச்சா?
ஆமாத்தான்.
சரிம்மா, அப்போ கிளம்பு.
நான் உங்களை கிளம்ப சொல்றதுக்காக தான் வந்தேன்.
ஏன்?
நான் வினோத் மாமாவை பார்த்துக்கிட மாட்டேனா என்ன?
வினோதா நாங்க பாத்துக்கிட்டோம் சாந்தினி. உனக்கு கம்பெனில நிறைய வேலை இருக்கும், நீ அதனால கிளம்பு.
என்னடா வைஃபை இன்னும் எதுவும் பேசாம இருக்கேன்னு நினைச்சேன், அதே மாதிரி பேசிட்டியா?
ஆமா சாந்தினி.
நீ என்ன இங்கே வந்திருக்க? நான் பார்த்துக்கிட மாட்டேனா என்ன? உனக்கு கல்யாணம் முடிச்சிட்டுன்னு சொன்னாங்க. உன் வைஃபை தனியா விட்டுட்டு நீ என்ன இங்க வந்திருக்க?
வைஃப் அங்கே தான் இருப்பாங்க. என் ஃப்ரெண்டுக்கு உடம்பு சரியில்லை, அதனால நான் வந்து இருக்கேன். என்ன யார் கேப்பா?
நான் கேட்பேன்.
நீ ஏன் கேட்கணும்? நீ யாரு?
நான் வினோத்தை கட்டிக்க போறவா?
நீ கட்டினதுக்கு அப்புறம் சொல்லு சாந்தினி, நான் அதுக்கப்புறம் வரமாட்டேன். அது வரைக்கும் நாங்க பாத்துக்கிட்டோம், நீ கிளம்பு.
என்னத்தான் நீங்க கூட எதுவும் பேசாம இருக்கீங்க? அவன் என்னன்னா இவ்வளவு துள்றான்?
அவன் உண்மையை பேசுறாமா?
ஓஹோ அப்படியா, உண்மையை பேசுறானா? சரியத்தான், நான் அப்புறம் பாத்துக்கிறேன்.
சரிம்மா பாத்துக்க.
அப்ப நான் கிளம்புறேன் தான், பத்திரமா பாத்துக்கங்க.
அதெல்லாம் நீ சொல்ல வேண்டாமா, வினோத்தை நாங்க பத்திரமா பாத்துப்போம்.
சரியத்தான், போயிட்டு வரேன். அடிக்கடி வருவேன்.
உன் ஃப்ரெண்டை பார்க்க தானமா?
அவன் இங்க எங்க இருக்கான்? அவன் தான் டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டானே.
ஓ, கதிர் அப்போ இங்க இல்லையா?
அவன் காலையில போயிட்டான் தான்.
சரிம்மா, நல்ல தகவல் சொன்னேன்.
போயிட்டு வரேன்.
போமா. நேத்து நீ போனதுக்கு அப்புறம் கதிர் வந்து ஆறுதலா பேசணும்னு வந்தான்.
அவனா? அவனுக்கு என்னென்ன ஆறுதலா பேச தெரியும்? திவ்யா இறந்துட்டாங்கிற விஷயம் தெரிஞ்சுதான் வந்திருக்கான். யாருன்னு இந்த விஷயத்த அவனுக்கு சொன்னா? அந்த போலீஸ்காரன் தான் சொல்லியிருக்கான். ஓ அப்படியா? வந்து வினோத்துக்கு புத்திமதி சொல்லிட்டு இருந்தான். என்னென்ன சொல்றீங்க? அவன்லாம் புத்திமதி சொல்றானா? அவனுக்கு என்னென்ன தெரியும்? அவனுக்கு ஒண்ணும் தெரியாதுதான். ஆனா அவன்லாம் புத்தி சொல்ற அளவுக்கு உன் ஃப்ரெண்டோட நிலைமை அப்படி ஆயிப்போச்சு. தலையெழுத்துன்னு அதேதான் வினோத்தும் சொன்னான். யாரெல்லாம் எனக்கு புத்திமதி சொல்ற பாருங்கண்ணே அப்படின்னு. என் நிலைமை இப்படி ஆயிப்போச்சுன்னு வருத்தப்பட்டான். வருத்தமா தானே இருக்கும். இவனுக்கெல்லாம் என்ன தெரியும்? மூளையை முட்டியில வச்சுட்டு சுத்துறவன் இவன்லாம் ஆறுதல் சொல்ற அளவுக்கு வினோதோட நிலைமை இருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குனே.
என்ன கார்த்திக் பண்ண?
உள்ள வாங்கடா, வந்து சாப்பிடுங்க.
வினோத் சாப்பிட்டானாமா?
நீங்க வெளியே வரவுமே அவன் எந்திரிச்சிட்டான். அதான் உடனே நான் சாப்பாடு கொடுத்தேன், அவன் சாப்பிட்டான்.
சரிம்மா, நீங்க போங்க, நாங்க வரோம்.
சரிடா, சீக்கிரமா வாங்க.
சரிம்மா. என்னாச்சு கார்த்திக்?
நம்ம வெளியே வருவோம் எந்திரிச்சிட்டான் அப்படின்னு ஆண்டி சொன்னாங்க. அப்ப நம்ம பேசுனதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தானோ?
கேட்டுட்டு தான் இருந்திருப்பானா இருக்கும். அவனுக்கு தூங்குறதுக்கு ஊசி போட்டாங்களேனே, அதையும் தாண்டி அவனுக்கு தூக்கம் வரலன்னு அர்த்தம்.
வருத்தப்படுவானே.
அவனுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே, நம்ம என்ன அவனுக்கு தெரியாததா பேசணும்? சரிண்ணே, வா சாப்பிட போலாம். சரிண்ணே.
ராமகிருஷ்ணாக்கு ஃபோன் பண்ணலாமா? வேண்டாம், அவன் திவ்யா வீட்டில் இருப்பான். இன்னைக்கு தான் எல்லா காரியமும் முடிஞ்சதுன்னு சொன்னாங்க. நம்ம ஏன் அவனை டிஸ்டர்ப் பண்ணணும்? நாளைக்கு பேசலாம். அவன்கிட்ட பேசணும் போல இருக்கு. என்ன செய்ய? அவன் என்ன சொல்ல போறானோ? கார்த்திக் வினோத் பக்கத்துல இருக்க நியாயத்தை பேசணும். ஆனா ராமகிருஷ்ணா திவ்யா பக்கத்துல இருக்க நியாயத்தை தானே பேசுவான். சரி, அவனும் என்ன சொல்றான்னு தான் கேட்போமே. நாளைக்கே ஃபோன் பண்ணுவோம், அவன் ரைஸ் மில்ல இருக்கும்போது. சரி, ஆஃபீஸ்க்கு போவோம். நேரமாயிட்டு. சக்தியை பார்த்து எவ்வளவு நாளாயிட்டு.
என்னுள் நீ வந்தாய், நெஞ்சில் வாழ்கின்றாய்.
பார்க்கணும் போல இருக்கு. அன்னைக்கு எரர் சால்வ் பண்ணும்போது என்னதான் பார்த்துட்டு இருந்திருக்கா? எரர் சால்வ் பண்ணதை பார்த்தியான்னு கேட்டேன். பார்த்துட்டே தான் இருக்கேன்னு சொன்னா. அப்போ நான் திரும்பி பார்த்தப்போ என்னையே பார்த்துட்டு இருந்தா. பார்க்கவே ரொம்ப அழகா இருந்தா. அவ பார்த்துட்டு இருந்த விதமும் ரொம்ப அழகா இருந்துச்சு. கண்ணை மூடி யோசிச்சா எப்படி இருக்கும்? ஐயோ, கயல் இல்லையா? சரி, சக்தி கிட்டே கணக்கு கொடுத்துட்டு போவோம். சக்தி, லோடெல்லாம் இறக்கியாச்சு, அதோட கணக்கு கொடுக்க வந்தேன்.
என்ன? ஓ, கணக்கு கொடுக்கணுமா?
ஆமா ஆமா. நீ என்ன நினைச்ச?
நான் ஒண்ணு நினைக்கலையே.
நீ எதுவும் நினைச்ச மாதிரிலாம் இருந்துச்சு.
ஒண்ணு இல்லையே.
நீ எதுக்கு பயந்த?
அது திடீர்னு கூப்பிட்டதும் பயந்துட்டேன்.
ஓ அப்படியா? அப்புறம் கொஞ்சம் சீக்கிரமா கணக்கு பாரேன்.
என்ன சொல்லுங்க. ஏன் அந்த சேர்ல உட்காருங்க, நான் கணக்கு பார்த்து சொல்றேன்.
இல்ல, சரி சக்தி.
காலையில சாப்பிட்டீங்களா?
ஆ,
காலையில சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன்.
சாப்பிட்டேனே.
என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா இட்லி பண்ணி வச்சிருந்தா அதை தான் சாப்பிட்டேன்.
உங்க அம்மா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்துருவீங்க நான் கேள்விப்பட்டேன்.
இது யார் சொன்னா?
ராமகிருஷ்ணா தான் சொல்லிட்டு இருந்தான்.
ஓ அவனா? அவனுக்கு என்ன தெரியும்?
நீங்க சொன்னதா தான் சொன்னான்.
அவன்கிட்ட நான் சும்மா சொன்னேன், அது அப்படியே அவன்கிட்ட வந்து சொல்லிட்டானா?
நானும் தான் கேட்டேன். காலையில நீங்க எப்படியும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். பசி எடுக்குதா?
அதுக்கு தான் சீக்கிரமா கணக்கு பார்க்க சொன்னேன்.
ஓ அப்படியா? ஐயோ, ஏதோ எரர் காட்டுதே.
எரரா?
ஆமா, என்னன்னு தெரியல.
சரி நீ எந்திரி சக்தி, நான் பாக்குறேன்.
ஆ சரி.
எரர் சால்வ் பண்ணியாச்சு. சக்தி கொஞ்சம் இங்க வா.
ஆ வரேன்.
இங்க பாரு சக்தி, இதுல இப்படி எரர் வந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணணும், சரியா?
ஆ சரிங்க.
பாத்துட்டியா?
ஆமாம்மா, பார்த்துட்டே தான் இருக்கேன்.
தேகம் எங்கும் கண்கள் தோன்றாதோ, நீ என்னை பார்க்கையில் வானத்தை மூட.
என்னது பாக்குற?
நீங்க எரர் சால்வ் பண்றதுன்னு எப்படின்னு காட்டிட்டு இருந்தீங்க, அதை தான் பார்த்தேன்.
ஓ அப்படியா?
நீங்க என்ன நினைச்சீங்க? உங்களை பார்க்குற என்ன நினைச்சீங்க?
இல்ல, எல்லாம் ஒழுங்கா பாத்தியான்னு கேட்டேன்.
அதான் பார்த்துட்டே தானே இருக்கேன்.
இப்போ நான் எரர் சால்வ் பண்ணலையே.
சால்வ் பண்ணதை பார்த்தேன்னு சொன்னேன்.
ஓ அப்படியா? சரி நீ கணக்கு பண்ணு சக்தி.
கணக்கு பண்ணிட்டு தான் இருக்கேன்.
புயல் வந்து போனதொரு வானமயானதடா என்னுள்ளம்.
என்னது?
கணக்கு பண்ணணும்னு சொன்னேன்.
ஓ அப்படியா? சரி சக்தி, நான் எந்திரிக்கேன், நீ கணக்கு பாரு, எனக்கு வயிறு பசிக்கு.
ஆ சரி சரி, சீக்கிரமா பண்ணி தரேன்.
சரி சக்தி.
நொடிக்கொரு தரம் உன்னை நினைக்க வைத்தாய், அடிக்கடி என் உடல் சிலிர்க்க வைத்தாய்.
கணக்கெல்லாம் பார்த்துட்டேன், எல்லாம் சரியா இருக்கு.
சரி சக்தி.
நீங்க போய் சாப்பிடுங்க.
அப்போ நீ?
நானும் தான் வருவேன். உங்களுக்கு ரொம்ப வயிறு பசிக்குதுன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் முன்னாடி போய் சாப்பிடுங்கன்னு சொன்னேன்.
சரி சக்தி, இனிமே ஏதாவது எரர் வந்தா என்கிட்ட சொல்லு.
சரிங்க.
சரி, வேலையில முடிச்சிட்டு சீக்கிரமா சாப்பிடவா.
ஆ சரி.
நல்லவளே அன்பே, உன்னால் தான் நாளைகள் மீதொரு நம்பிக்கை கொண்டேன்.
ரொம்ப அழகா இருக்கு. அவ பார்க்கும்போது என் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறந்துச்சு. அது எல்லாத்தையும் மிஸ் பண்றேன். சரி, நம்ம வேலையை பார்க்க போவோம்.
நான் உன் புருஷன் வந்திருக்கேன், வாங்கன்னு கூட கேட்காம என்னை பார்த்துட்டு கீழே குனியற ஏன் வந்தேன்னு நினைக்கிறியோ?
இப்போ என்ன வந்த உடனே எதுக்கு சத்தம் போட்டுட்டு நிக்கியே? அதான் வந்துட்டியல்ல.
ஓ, அதான் அலையா விருந்தாளியா வந்துட்டிய மூதேவி, எதுக்கு வெளியே நின்னு கத்திட்டு இருக்கேன்? உள்ள வந்து பேச வேண்டியதானேன்னு சொல்லுத.
நான் அப்படி நினைக்கலையே.
அப்ப நானா அப்படி நினைச்சுக்கிட்டேன்னு சொல்லுதியோ?
அதானே உண்மை.
அத்தை மாமா எங்க?
அவிய வெளியே போயிருக்காவ.
நான் இவ்வளவு நேரம் வந்து நிக்கிறேனே, உட்காருங்கன்னு சொல்ல முடியாதோ உனக்கு?
உட்காருங்க.
நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் சொல்லுவியோ? நீ ஏன் உட்காருங்கன்னு சொல்ல மாட்டியோ?
இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? பிரச்சனை பண்றதுக்குனே வந்திருக்கீங்களா?
உனக்கு கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா சரசு?
என்ன அக்கறை வேணும்?
நான் தான் உன்னை ஒரு கோவத்துல அடிச்சிட்டேன், அதுக்கு இனி அப்படியே விட்டுட்டு இங்க பார்த்து வந்துட்டேன். உன் மாவாளையும் நீ அனுப்பி வச்சுட்ட. அப்ப நான் ஒத்தில இருப்பேனேன்னு உனக்கு தோணலையோ?
நீங்க எங்க ஒத்தையில இருந்தியே?
பிறகு நான் இன்னொரு pondatti வச்சுட்டு இருந்தேன். நானும் அப்படி இருந்திருந்தா நான் ஏன் இங்க வந்திருக்க போறேன்?
ஆமா. ஓ, அப்போ உங்க மொத pondatti இல்லையா?
என்ன பேசுற?
அதான் உங்க வேலை தான் உங்க மொத pondatti. அப்போ உங்க வேலை இல்லையா?
உனக்கு எப்படி தெரியும்? அவனு சொன்னானுங்களா?
ஓ, அப்போ உண்மையில வேலை இல்லையா?
என்ன சந்தோஷப்படுத? அவனு தானே உன்கிட்ட சொன்னானுங்க.
மத்தவங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நீங்க சொல்ல போய் தான் எனக்கே தெரிஞ்சுது. இன்னொன்னு உங்க மொத pondatti இல்லைன்னு உடனே தானே இங்க வந்திருக்கியே. என் நினைப்பு உங்களுக்கு வந்திருக்கு.
ஓஹோ, அப்படின்னு
அதானே உண்மை. சரி, என்ன வந்தியே?
உன்னை கூட்டு போறதுக்காக தான் வந்தேன்.
நான் வரதா இல்லையே.
என்ன சார் பேசுத? இத்தனை நாள் நீங்க இருந்தது போதாதா? நான் ஒத்தையில என்ன செய்வேன்?
ஓ, இப்பதானே எனக்கு புரியுது எதுக்கு வந்து கூப்பிட வந்திருக்கேன்னு.
எதுக்கு கூப்பிட வந்திருக்கேன்?
போலீஸ் வேலை இருக்கும்போது வெளியில கண்ட இடத்துல வாங்கி சாப்பிட்டுருப்பிய வாசியில. இப்போ வேலை போனதும் எவன்ட்டையும் கேட்டாலும் தரமாட்டான். அதனால 3 வேளையும் சோறு பொங்கி போடுறதுக்காக என்னைய கூப்பிடுதியே, அப்படித்தானே?
இனி போயும் போயும் இப்படி புரிஞ்சு வச்சிருக்கேனே.
உண்மை அதானே? எனக்கு தான் உங்களை பத்தி தெரியுமே.
இப்ப நான் கடைசியா கேக்குறேன், நீ வருவியா மாட்டியா?
நான் உங்ககிட்ட கேட்கறேன், உங்களுக்கு வேலை எதுக்கு போச்சு?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
அப்ப என்னால வர முடியாது.
சொல்றேன்.
சொல்லுங்க.
நீ நல்லவனோ வல்லவனோன்னு ரெண்டு பேரும் சொன்னியே, அதான் சுப்பிரமணிய மக்களை.
யாரு? அவங்களுக்கு என்ன, அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க வல்லவங்க தானே?
ஆமா, பொல்லாத நல்லவன் ஒண்ணுங்களை கை நீட்டி அடிச்சிருக்கான்.
யார் சொல்லுதியே? யார் அடிச்சா?
அதான் அந்த ரெண்டாவது நல்லவன்.
வினோத் தம்பியா?
ஆமா, அந்த தும்பி தான்.
யார் அடிச்சிட்டாங்க?
அவன் கட்டிக்க போறவளை காங்கலையாம். அதுக்கு இன்னொருத்திட்ட கேட்டு அவளை அடிச்சுட்டான். அந்த அளவு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. வேற என்ன செய்ய, வேற வழி இல்லாம விசாரிச்சேன். போததுக்கு அவன் கட்டிக்க போற பொண்ணு வேற காங்கலையாம்.
திவ்யாவா? திவ்யா எங்க கங்காம போனா?
காங்காம போனாளா? செத்தே போயிட்டா.
ஐயோ, என்ன சொல்லுதியே?
ரொம்ப எல்லாம் பதறாத, எல்லாத்துக்கும் காரணம் இந்த நல்லவன் தான். அவளை கை நீட்டி அடிச்சிருந்திருக்கான். அந்த அளவு ட்ரெயின் முன்னாடி போய் விழுந்துட்டானாம்.
ஐயோ, என்ன சொல்லுதியே? நிச்சயதார்த்தம்லாம் ஆயிட்டுன்னு சொன்னாவளே.
அவியலுக்குள்ள என்ன பிரச்சனையோ?
நீங்க கேட்கலையா?
அதான் அவன் வாயை திறக்க மாட்டேன்டானே. அதான் ரொம்ப கவனிக்க வேண்டியதாய் போச்சு. அதான் அவனோட அண்ணனும் அவன் ஃப்ரெண்டும் ஹியூமன் ரைட்ஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டானுவே. அதான் 2 மாசம் சஸ்பென்ஷன்ல இருக்கேன்.
அந்த தம்பி நல்ல தம்பியாச்சே, அவ எப்படி கை நீட்டி அடிச்சிருப்பாவே?
ஆமா, நொல்ல தம்பி சும்மா இரு. அந்தாக்கல பொண்ணை கை நீட்டி அடிச்சிருக்கான். அவன்லாம் என்ன மனுஷன்?
அதை நீங்க சொல்றீங்களோ? நீங்க எங்களை குடும்பப்படுத்தாததை அவங்க பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு அடி தான் அடிச்சிருப்பாங்க, அதுவே அவளால தாங்கிக்கிட முடியல. ஆனா நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க? இனி என்ன பாடுபடுத்துனீங்க? என் பிள்ளைய என்ன கொடுமைப்படுத்துனீங்க?
அதுக்குதான் உன் பிள்ளைய நீ அனுப்பி வச்சிட்டியே.
என் பிள்ளையாவது சந்தோஷமா இருக்கட்டுமேன்னு தான் நான் நினைச்சேன். நான் தான் இப்படி இருக்கேன், என் வாழ்க்கை தான் இப்படி ஆயிப்போச்சு. ஆனா அவளாவது நல்லா இருக்கணும்ல, அதான் நான் அந்த தம்பியோட அனுப்பி வச்சேன்.
நான் உன்னை என்ன பண்ணேன்? உன்னை நான் மாராணி மாதிரி தானே பாத்துக்கிட்டு இருந்தேன்.
மகாராணி மாதிரியா? ஹாஸ்பிட்டல்னு பார்க்காம இனி அடிச்சு இழுத்துட்டு வந்தியே. உங்க அண்ணன் பேச்சை கேட்டுக்கிட்டு உனக்கு மத்த பயலுக்கு என் பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினைச்சியே.
அவன் என்னெல்லாம் பாடு பண்ணியிருக்கான் தெரியுமா என் பிள்ளைய?
என்ன பாடு பண்ணா? கட்டிக்கு பரவாயில்ல நினைச்சு பேசியிருந்திருப்பான்.
நியாயமா பேசுற மாதிரியே பேசாதியே. அவன் எப்படியாப்பட்டவன் தெரிஞ்சும் அவனை போய் மாப்பிள்ளைய பார்த்திருக்கியே. நல்ல வேளை என் பிள்ளை இப்ப சந்தோஷமா இருக்கா.
ஓ, சந்தோஷமா இருக்காளா? சரி சரி.
ஏன் அவ சந்தோஷமா இருக்கான்னு தானே சொன்னேன், அதுக்கே இப்படி மூஞ்சி போகுது?
அந்த ஒண்ணும் இல்லாதவனை கட்டிக்கிட்டு அவ சந்தோஷமா வேற இருக்காளா?
ஒண்ணுமில்லனாலும் மனசு ரெண்டு பேருக்கு ஒத்து போச்சுன்னா சந்தோஷமா தான் இருப்பாவ. உங்களை மாதிரி பணத்தை மட்டும் கட்டி வச்சுட்டு இருக்க மாட்டாவ. உங்ககிட்ட பணம் மட்டும் தானே இருக்கு, சந்தோஷம் எங்க இருக்கு?
நான் இப்போ நீ சந்தோஷமா வைக்கலன்னு சொல்றேன்.
அதானே உண்மை.
உனக்கு தெரியாது, ஜோதிக்கு பார்த்த மாப்பிள்ள என்ன கிளி கிழிச்சான் தெரியுமா? என்னைய போலீஸ் ஸ்டேஷனுக்கே வந்து என்னைய அந்த மாதிரி கேள்வி கேட்டுட்டு போறான். நான் அதுக்கு பதில் சொல்ல முடியாம நின்னேன்.
நீங்க ஏன் அந்த மாதிரி மாப்பிள்ள பாத்தியே? அவன் தான் அப்படியாப்பட்டவன் தான் உங்களுக்கு தெரியுமே. ஒரே ஸ்டேட்டஸ் உள்ளவனா அவன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிடலாம்னு நினைச்சியல. அவன் எப்படியாப்பட்டவன், அவன் எவ்வளவு பொம்பளை பொறுக்கி.
அதெல்லாம் கல்யாணம் முடிச்சா சரியா வந்திருப்பான்.
யார் அவன் தானே? அவனுக்கு தான் ரொம்ப நாள் ஆக போறது இல்லையே, அவனை கல்யாணம் முடிப்பானே. அவனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவன் நல்லவனா மாறுதானான்னு பாருங்க.
நானா பார்த்தேன், எங்க அண்ணன்லாம் பார்த்தான். கல்யாணம் முடிச்சா மாறிடுவான்னு சொன்னான்.
உங்க அண்ணம்லாம் ஒரு ஆளு, அவர் பேசுறது போய் வேதவாக்கா நம்பி இருக்கியே. அவர் பொண்ணுக்கு எப்படி மாப்பிள்ளை பார்த்தாவ? டாக்டர் மாப்பிள்ளை இருக்கிறதுல ரொம்ப நல்லவன். ஆனா நம்ம பிள்ளைக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளை பார்த்து தந்திருக்காவ? ரவுடி பயல. என்னைக்காவது யோசிச்சல அது?
அவன் செஞ்சா கரெக்டா தான் செய்வான். என் அண்ணன் எல்லாம் குத்தம் சொல்லாத, உன் புள்ள தான் போயிட்டா என்னை அவமானப்படுத்திட்டு.
நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து வரும்போது நான் பிள்ளையோட தானே வந்தேன், அதனால ஏன் பிள்ளைன்னு சொல்லுங்க.
தெரியாம சொல்லிட்டேன், நம்ம புள்ள அதான் ஓட விட்டுட்டியே.
தெரியாம வருமோ?
சரி, மாமா தேப்பு வருவ.
வருவா வருவாவ.
சரி, நீ போய் துணியெல்லாம் எடுத்து வை.
எதுக்கு
வரணுங்கிற ஐடியா உனக்கு கிடையாதா?
நான் எதுக்கு வரணும்? வந்தா என் மூலியமா நம்ம பிள்ளைய வேவு பார்க்கணும்னு நினைப்பியே. எங்க இருக்கா என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே நினைக்கியே.
அதெல்லாம் எனக்கு அவ எங்க இருக்கான்னு தெரியும். சென்னையில தானே இருக்கா? என்ன ஷாக் ஆகுற? அதெல்லாம் எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். அவ எங்க இருக்கா, என்ன பண்றா, என்ன பண்ணிட்டு இருக்காவ அப்படின்னு எனக்கு எல்லா விஷயமும் தெரியும். இந்த விஷயம் அந்த கதிருக்கும் தெரியும். ஆனா நாங்க எதுவுமே செய்ய முடியாம இருக்கோம். ஏன்னா அந்த நல்லவனுவ நாங்க தொட முடியாத அளவுக்கு சேஃப்டி பண்ணி வச்சிருக்கானுவன்.
அப்போ சரி, பிறகு நம்ம பிள்ளை எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கானா எனக்கு சந்தோஷம் தானே.
ரொம்ப குஷியோ?
தீபாவளி வேற வருது, அவியலுக்கு வேற தலை தீபாவளி. நம்ம அதுக்கு கூப்பிடணும், சீர் செய்யணும்.
அந்த ஒண்ணும் இல்லாதவங்கள என் வீட்டுக்கு வரக்கூடாது.
அப்படிதான் ஒண்ணு செய்யறேன். அவியலை கூப்பிட்டு இந்த வீட்டுல வச்சு தலை தீபாவளி கொண்டாடிட்டு அவளுக்கு சீரெல்லாம் செஞ்சுட்டு நான் வரேன்.
நீ இப்போ வரப்போறியா இல்லையா? விதண்டாவாதமா பேசாத.
அப்ப என் பிள்ளையோட தலை தீபாவளி
அதுக்கு இன்னும் நாள் இருக்கு, அப்போ பாப்போம்.
15 நாள் தான் இருக்கு. இப்போ இருந்து எல்லாத்தையும் சேகரிக்கணும், அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வைக்கணும்.
இப்போ நீ என் கூட வருவியா மாட்டியா?
வரேன் வரேன், அப்பா அம்மா வந்துடட்டும், சொல்லிட்டு கிளம்புவோம்.
சரி, ஒரு வழியா நல்ல முடிவா எடுத்தியே.
சாப்பிட்டியலா?
சாப்பிடல.
சரி வாங்க வந்து சாப்பிடுங்க, சாப்பிட்டு கிளம்புவோம்.
சரி சரசு.
என்ன இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆயிட்டு, இன்ன வரைக்கும் அவங்க வர காணோம். டெய்லி இந்த நேரத்துக்கு வந்துருவாங்களே. ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஹாய் கௌதம்.
ஹலோ ஜெனி.
வந்துட்டீங்களா? ஏன் இன்னைக்கு லேட் ஆயிட்டு?
ஏன் என்னைய தேடினீங்களா?
அப்படி சொல்ல முடியாது.
ஆனா அப்படிதான், அப்படிதானே ஜெனி?
ஆமா கௌதம்.
என்ன விஷயமா தேடினீங்களோ?
இல்ல மீட்டிங் இருக்கு, அதான் இன்னும் வரலையேன்னு தேடினேன்.
எனக்கு ஞாபகம் இருக்கு ஜெனி, அதான் அந்த டயத்துக்கு வந்துட்டேன்.
இல்ல மத்த நாளை விட இன்னைக்கு லேட் ஆயிட்டே, அதான் கேட்டேன்.
என்ன ஜெனி பண்ண? நான் வீட்டில் ஒத்தையில இருக்கேன். நான் தான் சமைக்கணும், நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும். அதெல்லாம் பார்த்துட்டு சாப்பிட்டு வர வேண்டாமா? அதான் இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
ஓ அப்படியா? அப்போ ஒரு மேடு அரேஞ்ச் பண்ண வேண்டியதானே?
அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எனக்கு நான் சமைச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்காது.
அப்போ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட வேண்டியதானே?
நான் அதை பத்தி எதுவும் யோசிக்கல, பார்க்கலாம்.
சரி கௌதம்.
சரி ஜெனி, மீட்டிங் அட்டன் பண்ணணும், டைம் ஆயிட்டு.
ஆ சரி சரி, நீங்க போங்க, நான் வரேன்.
ஆ சரி.